கும்பம் லக்னம் கும்பம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது மிதுனத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, தனுசுவில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் சுக்கிரன் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகு சுக்கிரனுக்கு நட்பு கிரகம் என்பது மட்டுமில்லாமல் ராகுவும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று பயணிப்பது நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டங்களில் நீங்கள் மகிழ்ச்சியான மனநிறைவையும் செயல்நோக்கத்தையும் நிறைந்து பெற முடியும். எனவே இந்த வாரம் என்பது உங்களுக்கு எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் தடை தாமதங்களும் இல்லாமல் இனிமையாக செல்லும் என்பதை சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். நீங்கள் கொடுத்த கடன்கள் இந்த தருணத்தில் திரும்ப கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் புதன் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரம் ஐந்தாம் தேதி அன்று புதன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்திய யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்லவர்களுடைய அறிஞர்களுடைய நட்பு கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மூத்த அதிகாரிகளுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் அவர்களிடம் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த காலகட்டம் அபரிவிதமான நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் எந்தவிதமான காரணமுமில்லாமல் உங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று தன்னுடைய நட்புக்கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் குரு வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் நான்காம் தேதிக்கு பிறகு குரு நேர்கதியில் பயணிக்க இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வருமானங்கள் உங்களுக்கு திருப்தி ஏற்படக்கூடிய விதத்தில் இருக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மருத்துவ செலவுகள் குரு சுக்கிரன் ராகு போன்ற கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக மிகப்பெரிய அளவில் குறைந்து மறையும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான பிரச்சனைகளும் தடை தாமதங்களும் விலகி நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உடல் உபாதைகள் நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். புத்துணர்ச்சி அதிகரிக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த காரணமே இல்லாமல் உடல் அசதியும் சோர்வும் விலகி சுறுசுறுப்புடன் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதி செய்கின்றன. இதுவரையில் வாடகை வீட்டில் குடியிருந்து கொண்டிருந்தவர்கள் சொந்த வீடு கட்டி சொந்த வீட்டில் குடியேறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். அவை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயங்களை கொடுக்கக்கூடியதாகவும் அமையும். உங்களுடைய குழந்தைகளின் கல்வி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். குடும்பத்தில் திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுப விசேஷ பேச்சுவார்த்தைகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டு ஜென்மசனியாக இருக்கிறார். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைந்து பாதசனியாக பயணிப்பார். அவர் பெயர்ச்சியாகி செல்வதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்னதாகவே அந்த ராசிக்காக வேலை செய்ய ஆரம்பித்து விடுவார் என்பதால் இந்த தருணத்தில் இருந்தே உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் மிகவும் கடினமான காலகட்டமான ஜென்மசனியின் தாக்கங்களும் சிரமங்களும் விலகுகிறது. இதுவரையில் உங்களுடைய ஜென்மராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியின் காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய கண்டங்கள் காயங்கள் என அனைத்தும் கும்பம் ராசி சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதாலும் அவர் ஜென்மசனி காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் இருப்பதாலும் ஜென்மசனியின் பாதிப்புகளும் தாக்கங்களும் உங்களுக்கு இந்த தருணத்திலிருந்தே மறைகிறது. இந்த வாரத்தில் கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டு பணவசிய யோகத்தை ஏற்படுத்துகிறார். இரண்டாம் இடமான மீனம் ராசி குருவின் வீடு குருவின் வீட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் சுக்கிரனின் வீட்டில் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு குருசுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுகிறது. இவ்வாறான பணவசிய யோகமும் குருசுக்கிர பரிவர்த்தனை யோகமும் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் வாரி வழங்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய வாக்குறுதிகளை நீங்கள் காப்பாற்ற முடியும். உத்தியோகத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சக்திக்கு மீறிய பணிச்சுமை குறையும். உங்களுடைய மேல் அதிகாரிகளின் அளவுக்கு மீறிய கெடுபிடிகளும் குறைந்து சக ஊழியர்கள் நிர்வாகத்தினர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வெறுப்பு விரக்தி உத்தியோகம் சார்ந்த பணிகளில் விலகி மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிப்பதால் அவர்களுடைய சூழ்ச்சிகள் குறைவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மன அழுத்தங்கள் குறையும். இந்த தருணத்தில் உங்களுக்கு பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். அந்நிய நாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு பல்வேறு விதங்களான சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தாய் நாட்டிற்கு திரும்பிவிடலாமா என்ற அதிருப்தியான மன உளைச்சல்கள் விலகும். இந்த தருணத்தில் உங்களுக்கு மன நிறைவு என்பது திருப்திகரமாக அமையும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் மீனம் ராசிக்குள் சுக்கிரன் தன்னுடைய நட்புக்கிரகமான ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய சௌகரியங்கள் அனைத்தும் வாழ்க்கையில் மிகச் சிறப்பாக இருக்கும். கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் வர்த்தகம் மற்றும் தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த நியாயமற்ற போட்டிகளின் காரணமான கவலைகள் விலகும். உங்களுடைய உற்பத்தியை சந்தை நிலவரங்களுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் இருக்கக்கூடிய சக கூட்டாளிகள் உங்களுக்கு நல்லபல நன்மைகளையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருப்பார்கள். வெளிமாநில தொழிலாளர்களுடைய நியாயமற்ற கோரிக்கைகள் குறையும். உங்களுடைய உற்பத்திக்கான மூலப்பொருள்களுடைய விலை உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய வர்த்தக மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடைகள் தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கின்றன.
கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு அரசியல் துறைக்கு பிரதான அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டகாரகரான ராகுவோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியல்வாதிகளுக்கு அரசியலுக்கு மிக முக்கியமான அரசியல் தந்திரங்களை அள்ளிக் கொடுப்பார்கள். எனவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பாராத பல்வேறு விதங்களான அபரிவிதமான முன்னேற்றங்கள் அரசியல் துறையில் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான மாற்றுக் கருத்துக்களும் இல்லை. இந்த வாரத்தில் உங்களுடைய சமயோஜித புத்தியால் சாதுரியத்தால் கட்சியில் ஏற்படக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளை உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்காக பயன்படுத்திக் கொள்வதற்கான நல்லபல அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதிரியாக கிரக நிலைகள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நன்கு உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தகட்ட உயர்நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். கும்பராசிக்காரர்களான கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பெரும்பான்மையான கிரக நிலைகள் சுபத்துவ பாதையில் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு இருந்த வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். உங்களுடைய வருமானங்களை விட செலவுகள் குறைவாகத்தான் இருக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய வீண் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த ஜென்மசனியின் தாக்கத்தினால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த வீண் விரய மருத்துவச் செலவுகள் குறைந்து மறையும். திரைப்பட நடிகர்கள் நடிகைகள் கால்ஷீட் கொடுப்பதில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. உடல்நல ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளுக்கு இதுவரையில் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் மனநிலையை பாதித்துக் கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகும். பாடங்களில் கவனச்சிதறல்கள் குறையும். உங்களுடன் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சக மாணவி மாணவ சேர்க்கை உங்களுக்கு நல்லபல ஒத்துழைப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். படிப்பு மட்டுமில்லாமல் விளையாட்டு போன்ற மேலும் பல போட்டிகளில் நீங்கள் மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் பெற்று வெற்றி பெற்று பதக்கங்களையும் பாராட்டுகளையும் நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். இந்த வாரத்தில் கும்பம் ராசி கும்பம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குருபகவான் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதாலும் சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்து நல்லபல பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்களும் வீண் கவலைகளும் விலகும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் உருவாகும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை மேம்படும். உங்களுடைய கவர்ச்சிகரமான வார்த்தைகளால் அடுத்தவர்களை கவர்ந்து இழுத்து உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்ள முடியும். இந்த தருணத்தில் உங்களுடைய வருமானங்கள் பிரமாண்டமாக இருக்கும். ஏனெனில் பண தனவசிய யோகம் குருசுக்கிர பரிவர்த்தன யோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வீண் விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் வீண் விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன.
இந்த வாரத்தில் கேது ராகு உங்களுக்கு சாதகமாக சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிர்கால முன்னேற்றங்களுக்காக நல்லபல விஷயங்களை செயல்படுத்துவதற்கான வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். செவ்வாய் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் மன அழுத்தங்கள் தேவையில்லாத சிந்தனைகள் குறைந்து மனதில் புத்துணர்ச்சியும் தைரியமும் அதிகரிக்கும். இந்த வாரத்தில் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயத்துறையின் நாயகராக இருக்கக்கூடிய செவ்வாய் சுப பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற வருமானங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உச்சம் பெற்று ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பிரம்மாண்டக்காரரான ராகுவோடு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சுக்கிரன் குருவின் வீட்டிலும் குரு சுக்கிரன் வீட்டிலும் பயணித்துக் கொண்டு குருசுக்கிர பரிவர்த்தன யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதாலும் விவசாயிகளுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டு. வயல் சார்ந்த பணிகளில் பணிச்சுமை குறையும். நவீன உபகரணங்களை வாங்கி விவசாய பணிகளை மேம்படுத்துவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த வாரத்தில் விவசாயிகளுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற முடியும். புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காது. கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் காரிய தடைகளும் தாமதங்களும் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் கடுமையான காலகட்டமான ஜென்மசனி முடியும் தருவாயில் இருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான கண்டங்கள் விலகுகிறது. இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். இவ்வாறான வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.